ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் இந்திய அணியை இந்த 4வது டெஸ்ட் போட்டியை விட மாட்டோம். நாங்கள் தான் இந்த போட்டியை வென்று இந்த சீரீஸை வெல்லுவோம். நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோம், அதை நோக்கி மட்டும்தான் எங்கள் பயணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 5 நடந்துட்டு வருது. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக் இந்திய அணிக்கே சவால் விட்டுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா அணி ஃபைனலுக்கு தேர்வாயிட்டாங்க. அது இப்போ தான் நடந்துச்சு, அதை நாங்கள் பார்த்தோம். இருந்தாலும் அடுத்த ஃபைனலிஸ்ட்டாக நாங்கள் தான் போனோம், அதுக்கோசம் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த போட்டி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நாங்கள் அந்த ஸ்கோரில் அந்த லீடில் இருக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்று தீருவோம். எங்களுக்கு 300 ரன் வந்தாலே போதும் தான் நினச்சோம். இந்திய அணி சுருட்டை எங்களுக்கு 300 மேலே அடிச்சு கொடுத்துருக்காங்க. லோ ஆர்டர் பேட்ஸ்மேன் நல்லா ஆடி கண்டிப்பாக இந்த டெஸ்ட் போட்டி நாங்கள் கட்டாயம் வெற்றி பெற்று தீருவோம். என்னோடய ஃபிட்னஸ்லாம் பக்காவாக தான் இருக்குது, யாரும் நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிச்சல் ஸ்டாக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் மாரி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது செஞ்சிருவாருங்க. ஏன்னா இப்போ இந்திய அணி நிலமை அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா 340 ரன் டார்கெட் கொடுத்துருக்காங்க ஆஸ்திரேலியா அணி. ஆனால் நம்ம நான் நினச்சி சரி ஓரளவுக்கு சேஸ் பண்ணுவாங்க, டே 1 இருக்குது, 90 ஓவர் இருக்குது நம்ம நினச்சா நாங்கள் இது கதை. ரோஹித் சர்மா வழக்கம் போல் பண்ணிட்டார். ஆனால் கொஞ்சம் பால் ஆனார், வழக்கம் போல் பண்ணிட்டார். இப்போ நிலமை பார்த்தீங்கன்னா 33க்கு 3 விக்கெட்டுங்க. ரோஹித் சர்மா காலி, கேஎல் ராகுல் காலி, விராட் கோலி காலி, இந்தமாரி 3 பேட்ஸ்மேன் காலி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம கேஎல் ராகுல் ரிஷப் பண்ட்டும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது லைவ் ஸ்கோரு. ஆனால் இந்திய அணி ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான கிரிக்கெட் தாங்க விளையாடுறாங்க. ஏன்னா இந்த ரோஹித் சர்மா விராட் கோலி எதுக்கு தான் இருக்காங்க, இந்த மேட்ச் இல்லைனா வேறு எந்த மேட்ச் தான் ஆடுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி, அதுவும் சேசிங் வேறு. இந்த மாதிரி ஒரு சீனியர் பிளேயர் இதில் ஆடாமல் வேறு எதில் போய் ஆடி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வேஸ்ட் எனக்கு கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்திய அணி கண்டிப்பாக இந்த போட்டி வழக்கம் போல் காலி தான் நான் நினைக்கிறேன். இந்த எப்படி சொல்கிறது, 340 ரன் அடிக்கணும், 33க்கு 3 விக்கெட்டு. இதுக்கு மேலே யாருங்க வந்து ஆடுறது? எல்லா வாட்டியும் லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேனே ஆடினா எப்படிங்க முடியும்? ஏதோ ஓப்பனிங் நீ கொஞ்சம் அஞ்சு ஒரு 200 220 கொடுத்தா லாஸ்ட் ஒரு 140 அடிப்பானா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஆடுவாங்க. நீங்களே 33க்கு 3 விக்கெட் வந்துடும் போது என்ன தான் பண்ணுவாங்க லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன்? எவ்வளோ நாள் தான் ஆடுவாங்க? நிதிஷ்குமார் ரெட்டி ஆடுறாரு டீசெண்டாக, நம்ம ஜடேஜா ஆடுறாரு, அப்புறம் எங்கே லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன் பவுலர்ஸே ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடுறாங்க. பட் இந்திய அணி வீரர்கள் ஒன்றும் டாப் ஆர்டர் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அதுதான் இருக்கிற உண்மை. ஓகே, வழக்கம் போல் ரிசல்ட் இன்றைக்கி இப்போ தெரிஞ்சிச்சுங்க. மேக்ஸிமம் இந்திய அணி காலி. நம்ம அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் சொல்லிட்டு ஒரு கனவு இருக்க வருங்க, அது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா தாங்க ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025 ஃபைனலில் மோதும். இதுதான் உறுதி ஆயிடுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் நான் இந்திய அணியை நம்புகிறேன், கண்டிப்பாக சேஸ் பண்ணவங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.